ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். யூனிவர்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன கார்டு வருது அப்படின்னு பார்க்கலாம். Four of Cups. Okay, Four of Cups வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலயமா ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி என்னன்னு பார்க்கலாம். அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி, உங்களோட காதல் வாழ்க்கையோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, ஃப்யூச்சர் ஆஃப் this connection எப்படி இருக்குது, அண்ட் செப்பரேஷனில் இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, மேரிட் கப்புள்ஸ்க்கு என்ன மெசேஜ் சொல்கிறாங்க, சிங்கிள்ஸ்க்கு என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி சொல்கிறேன். அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக இந்த வீடியோவை பார்க்கலாம். Okay, otherwise you can skip. Okay, first உங்களோட எனர்ஜி, உங்களோட கரண்ட் எனர்ஜி, கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து நீங்கள் ரொம்ப எமோஷ்னலி டயர்டாக இருக்கீங்க. ஓகேங்களா? இந்த four of cups சொல்கிறது நீங்கள் எமோஷ்னலி ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. வந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து கவனிக்காமல் மிஸ் பண்ணிட்ட மாதிரி ஒரு எனர்ஜி. ஓகே, ஒரு மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு கவனிக்காமல் இருக்கீங்க. உங்களுக்கு வருகிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையும் கூட நீங்கள் கவனிக்காமல் இருக்க மாதிரி எதையோ இழந்த ஒரு அந்த ஃபீலிங், அந்த கவலையில் இருக்கீங்க. இதுக்கு காரணம் வந்து பாஸ்ட் ஹர்ட்ஸ் தான். ஓகேவா? பாஸ்டில் நீங்கள் ஏதோ ஒரு ஹர்ட்டை அனுபவிச்சிருக்கீங்க. ஒரு ரீசன்ட் பாஸ்டில் ஏதாவது மனசு ரொம்ப காயப்பட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு கவலையில் இருக்கீங்க இப்போது. ஸோ அதனால் லவ்வுக்கு ஓப்பன் ஆக முடியாமல் நம்பலாமா வேண்டாமா, இதுக்கப்புறமும் நம்புறதா, இதுக்கப்புறம் என்னால் நம்ப முடியுமா, அந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் உங்கள் மனசில் இருக்குது. ஸோ வந்து உண்மையிலேயே மனசு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்ருக்கு. பட் அது இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு காயம் பட்டிருக்கீங்க, அந்த விரக்தியில் இப்போ இருக்கீங்க, அந்த சோகத்தில் இப்போ இருக்க மாதிரி தெரியுது. பட் யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே பட்ட காயத்தை பற்றியோ இல்லை அனுபவித்த வலிகளை பற்றியோ நினைக்காதீங்க. அதெல்லாம் நினைக்கிறத விட வரப்போகிற நல்லதை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தூரமாக இருக்கிற கப்ஸை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் பக்கத்துலேயே ஒருத்தங்க அந்த ஒரு கப் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் கவனிக்கவே இல்லை. ஓகேங்களா? ஸோ நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்ப சேடாக, ரொம்ப லோன்லியாக, ரொம்ப நெகட்டிவ் ஃபீலோட இருக்கிறது வந்து வேஸ்ட். ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறத கவனிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உங்களோட எனர்ஜி. இது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். அண்ட் அடுத்து இப்போ வந்து உங்கள் பர்சனோட எனர்ஜி எப்படி இருக்குது, உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி அண்ட் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுமே ஒரு ஹெசிடேஷனில் இருக்காங்க. ஓகேவா? அவங்க உண்மையிலேயே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. பட் அப்ரோச் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா?
உங்களை எப்படியாவது ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து அவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்கள் பர்சன் உங்களை ரீச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து உங்கள் பர்சன் சைலண்ட்டாக இருந்தாலுமே ஒரு டீப் ஃபீலிங்ஸில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? உங்களை மிஸ் பண்ணுறாங்க, உங்களை பற்றி யோசிக்கிறாங்க, காண்டாக்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஓவர் திங்கிங் எல்லாமே இருக்குது. எப்படியாவது காண்டாக்ட் பண்ணணும்னு தோணுது, பட் ஒரு சைலண்ட்டில் தான் இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே இருக்கிற ஃபீலிங்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா இருக்குது, பட் ஸ்டெப் எடுக்க பயப்படுறாங்க. ஓகே, எல்லாமே இருந்து காண்டாக்ட் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது, பட் அதுக்கான ஸ்டெப் எடுக்க ஒரு பயம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் அவங்கள தடுக்குது. ஸோ இதுதான் உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி. ஓகே, இதுவும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், ஆர்எல் you can leave. அடுத்து பார்த்தோன்னா உங்கள் காதல் வாழ்க்கை, உங்களோட கரண்ட் லவ் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல கனெக்ஷன் இருக்குது, பட் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்குது. ஓகே, ஃபீலிங்ஸ் இருக்குது, பட் கிளாரிட்டி இல்லை. ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் வந்து இந்த கனெக்ஷனுக்கு வந்து இப்போ ஒரு பாஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த பாஸ் பீரியட், இந்த ஒரு ஸ்டாக்னண்ட் ஆன மாதிரி தெரியுது, அப்படியே எல்லாம் ஸ்ட்ரக் ஆகி இருக்குது அப்படின்னா க்ரோத்துக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க யூனிவர்ஸ். இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வேல்யூ பண்ணுறதுக்கான ஒரு டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஹீலிங் ஃபேஸ் உங்கள் ரெண்டு பேருக்குமே. நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளி போகிறீங்க, விலகி போகிறீங்க அப்படின்னா அதில் பிரச்சனையே இல்லை. டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லை. இது ஜஸ்ட் ஒரு டெம்ப்ரரி டிலே தான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒருத்தர் ஒருத்தரோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் யூனிவர்ஸ் கொடுத்துருக்கிற ஒரு ஹீலிங் பீரியட் இது. ஓகேங்களா? அண்ட் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், future of this love life எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, four of cups வந்து ஃப்யூச்சரில் சேஞ்ச் வரும், ரியலைஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்கள் பர்சன் இல்லை நீங்கள் யாராவது ஃபைனலாக நான் வந்து இவங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிக்கு வருவீங்க. ஓகே, ஸோ ஒரு பெரிய ஒரு சேஞ்சோட இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரியலைசேஷன் வருங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. So future of this love relationship வந்து கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டோட ரீகனெக்ஷன் வரும். ஓகே, ரெண்டு பேரும் ரீயூனியன் ஆவீங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் ரீகன்சிலேஷன் இருக்குது, இந்த ரிலேஷன்ஷிப் எண்டப் ஆகாது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. So emotional honesty and open talk ரெண்டு பேருக்குள்ளேயும் வரும். அதை தொடர்ந்து இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும், ரொம்ப ஸ்ட்ராங் பாண்டிங்காக இருக்கும். ஓகே, ஸோ சரியான டைமிங்கில் ஒரு நல்ல கிளாரிட்டி அண்ட் யூனியன் வரும் அப்படிங்கிறது தான் இந்த ரிலேஷன்ஷிப்போட எதிர்காலம். ஓகேங்களா? எதிர்காலத்தில் இப்போ ஒரு டிஸ்டன்ஸில் இருந்தாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ரீகனெக்ஷன் இருக்குது, ரீயூனியன் இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க இல்லை செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் இப்போ சைலண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா லவ் இல்லாமல் இல்லை, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே லவ் இல்லை, அதனால் அவங்க விலகி போயிட்டாங்க, சைலண்ட்டில் இருக்காங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது அவங்களுக்குள்ள, ஒரு பயம் இருக்குது. ஓகே, அதுதான் ரீசன். உங்ககிட்டேருந்து அவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கிறது, சைலண்ட் ஃபேஸில் இருக்கிறதுக்கான காரணம் அந்த கன்ஃபியூஷன் அண்ட் ஃபியர். ஓகே, அவங்க வந்து உங்களோட வேல்யூவை வந்து ரியலைஸ் பண்ணுற ப்ராசஸில் இருக்காங்க. ஓகே, ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஒரு சைலண்ட் பீரியட் வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் ரியலைஸ் பண்ணுறது, வேல்யூ பண்ணுறதுன்னு. ஸோ உங்களோட வேல்யூவை வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறதுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்கிற ஒரு ஃபேஸ். ஓகே, ஸோ உங்களை வந்து அவங்க வேல்யூ பண்ணுற ப்ராசஸில் இப்போ இருக்காங்க, அதை ரியலைஸ் பண்ணுற ப்ராசஸில் இப்போ இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஷோராக அவங்கக்கிட்டேருந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மெசேஜ் இல்லை இன்டைரக்ட் கம்யூனிகேஷன் வரத்துக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ். நீங்கள் போயிடுவீங்களோ, நீங்கள் விட்டு விலகி போயிடுவீங்களோ அப்படிங்கிற பயம் வந்து அவங்களுக்குள்ளே இப்போ வருது. ஓகேவா? இப்போ வந்து நோ கான்டாக்டில் இருக்கீங்க, செப்ரேஷனில் இருக்கீங்க, நம்ம கான்டாக்ட் பண்ணாமல் இப்படி சைலண்ட்டில் இருக்கோம். ஸோ இந்த சைலண்ட் பீரியடில் அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களா, இத்தனை நாள் நம்ம கான்டாக்ட் பண்ணாமல் இருக்கோம், பேசாமல் இருக்கோம், இதுவே நிரந்தர பிரிவாக மாறிடுமா, இவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களா, நம்ம இனிமேல் வரமாட்டோம், நம்ம இனிமேல் பேச மாட்டோம் அப்படின்னு நினச்சி அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற பயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, நீங்கள் சேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இல்லை. ஓகேவா? அவங்களே திரும்ப வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரிய வர மெசேஜ். ஓகே, ஸோ நீங்கள் வந்து நோ கான்டாக்ட் ஆர் செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை கான்டாக்ட் பண்ண போகிறாங்க, நீங்கள் சேஸ் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அவங்களுக்குள்ள எப்போ உங்களோட வேல்யூவை அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்களோ, உங்களோட லவ், உங்களோட ஒர்த் எல்லாத்தையும் அவங்க எப்போ ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவே வந்து அவங்களுக்குள்ளே வந்து உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடும். ஸோ இவ்வளோ நாள் நம்ம தப்பு பண்ணிட்டோமா, இப்படி ஒரு டிஸ்டன்ஸ் நமக்குள்ளே வந்திருக்கக்கூடாது, நமக்குள்ளே இந்த சைலண்ட் ஃபேஸ் வந்திருக்கக்கூடாது, இது கண்டினியூ ஆச்சுன்னா இந்த பிரிவு நிரந்தரமாயிடும், நம்மளை விட்டு மொத்தமாக நம்ம பர்சன் போயிடுவாங்க அப்படிங்கிற பயம் வரும். ஸோ அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ no contact அண்ட் செப்பரேஷனில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜ். ஓகே, இதுவே மேரிட் கப்புள்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற பதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஸ்மால் எமோஷ்னல் டிஸ்டன்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கும். ஓகே, உங்கள் பார்ட்னர் இன்னுமே வந்து உங்களை லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அவங்களுக்குள்ளே நிறைய கவலைகள் இருக்குது, நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை வந்து ஒர்க் ப்ரெஷர் காரணமாக கூட இருக்கலாம். அதனால் வந்து உங்கள் மேலே அஃபெக்ஷன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். பட் இல்லை, அவங்க இன்னும் உங்களை வந்து லவ் பண்ணுறாங்க. ஒரு எமோஷ்னல் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க உங்களை லவ் பண்ணலை அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஓகே, ஒரு சின்னதாக ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் உங்களுக்குள்ளே நடந்துச்சு அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். Once you open up, bonding வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் ஓப்பன் அப் பண்ணணும். ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களோட பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னுமே ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல மேரிட் கப்புள்ஸ்க்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைலண்ட் லவ் இங்கே இருக்குது. ஓகேவா? வெளியில் காட்டாமலே உங்கள் பர்சன், உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை ரொம்ப அதிகமாக கேர் பண்ணுறாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, அவங்க நம்மளை லவ் பண்ணலை அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, நிறைய ப்ரெஷர் இருக்குது, நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது. அதனால் இதுக்கு டைம் கொடுக்க முடியல. பட் கண்டிப்பாக அவங்க மனசில் வந்து ஒரு ட்ரூ லவ் உங்கள் மேலே இருக்குது, உங்கள் மேலே அவ்வளோ அன்பு இருக்குது. அவங்க வெளியே காட்டிக்காமலே உங்களை பற்றி ரொம்ப கேர் பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பாஸ்டில் வந்து நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும். ஓகேங்களா? அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ் வந்து இன்னுமே மனசுக்குள்ளே உங்களுக்கு சின்ன சின்ன பெயினை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எதிர்பார்க்காத ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு லவ் ஆஃபர் வருது. இதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் விட்டுருங்க, பாஸ்ட் பேக்கேஜை தூக்கி போட்டுருங்க. உங்கள் லைஃப்பில் நியூ பர்சன் வராங்க. ஓகேவா? ஒரு வாட்டர் சைன் ஒரு எர்த் சைன் எனர்ஜி இருக்குது. ஓகே, உங்களை தேடி வர person water sign or earth சைனை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. உங்களோட ஹீலிங் கம்ப்ளீட் ஆன நேரத்தில் தான் இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. உங்கள் ஹீலிங் கம்ப்ளீட் ஆகணும், நீங்கள் ஹீல் ஆகணும் அப்படின்னா உங்களோட பாஸ்ட் பேக்கேஜஸ் என்றைக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் ஹீல் ஆனீங்கன்னு அர்த்தம். ஓகே, நீங்கள் எப்போ உங்களோட பாஸ்ட் பேக்கேஜஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் நியூ லவ், நியூ பர்சன் உங்கள் லைஃப்பில் என்ட்ரி ஆவாங்க. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் கரெக்ட் டைமில் ஒரு ரைட் பர்சனை ரைட் டைமில் உங்கள் லைஃப்பில் திரும்பவும் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ சிங்கிள்ஸ்க்கு இதுதான் யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ். அண்ட் ஓவரால் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வர பிளெஸ்ஸிங்ஸை நீங்களே இக்னோர் பண்ணுறீங்க. ஸோ ஸ்டாப் இக்னோரிங். ஓகேவா? உங்களுக்கு வர பிளெஸ்ஸிங்ஸை நீங்களே உங்களை சுற்றி வர ஒரு நெகட்டிவ் வைப்பை க்ரியேட் பண்ணி அந்த பிளெஸ்ஸிங்ஸை ஸ்டாப் பண்ணுறீங்க. ஓகேங்களா? உங்களோட நீங்கள் எதிர்பார்க்குற காதல் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. Okay, already on the way. So நீங்கள் வந்து உங்களோட மனசை திறங்க, பழைய பேக்கேஜஸ் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. ஒரு something beautiful is waiting for you. Okay, அதுதான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கிடைக்கிற லவ்வை நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள், பாஸ்ட்டை விடுங்க. ஓகே, நியூ பிகினிங் வந்து ஓப்பன் ஆக போகுது. உங்கள் வாழ்க்கையில் நியூ பிகினிங் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ரைட் பர்சன் ரைட் டைமிங்கில் ரைட் எமோஷன்ஸோட உங்ககிட்ட வரப்போகிறாங்க. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலிமா யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் இதுதான். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.